சந்தங்கள் ஆஹாஹா நீயானால் ஆஹாஹா சங்கீதம் ஆஹாஹா நானாவேன். ஆஹா, இப்போ பார்க்கலாம். தனன தனன நன ம் மலையும் வெயிலும் என்ன தனன தனன உன்னை கண்டால் மலரும் முள்ளும் என்ன தனன தனன தன. அப்படியா? தனன தனன தான. ஆ, ரதியிலாடும் அழகிலாடும் கண்கள் ஷாபாஷ். கவிதை உலகம் கெஞ்சும் உன்னை கண்டால் கவிஞர் இதயம் கொஞ்சும். கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன். கொடுத்த சந்தங்களில் என் மனதை நீ அறிய நான் உரைத்தேன்.